என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஆசை ஆசையாக ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். என் குழந்தையே, அப்பன் வார்த்தைகளை இன்று மதிக்காமல் சென்றாயானால் நான் மீண்டும் உன்னை தேடி வருவது கஷ்டமான விஷயம்தான். நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி ஒருபோதும் வரமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் கவனமாகத்தான் கவனித்துக் கொண்டிருக்கிறாயா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறான் என்பதனை சரியாகத்தான் நீ புரிந்து வருகிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, நல்ல நேரத்தை உனக்கு என்றும் நான் உருவாக்கி தர தயாராக இருக்கும் பொழுது, நல்ல மாற்றங்களை உனக்குள் கொண்டு வந்து நான் நிறுத்துகின்ற பொழுது எல்லாவற்றையும் சரியாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, நினைத்த பொழுதிலெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு என்னாலும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நான் என்னவென்று நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் எந்த காலத்திலும் உனக்கான பேரதிசயங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் படுகின்ற பாடு என்னவென்று என் குழந்தைக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணர வேண்டும். நமக்கு நடப்பது எல்லாம் தெய்வத்தின் அருளாசிகளோடு நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த கருப்பன் உன்னோடு தொடர்ந்து வருவதை எப்பொழுதும் உண்மையானதாக எண்ணி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ மீட்டெடுக்க முயற்சி செய். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கண்டுகொள்ள முடியாமலோ வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாமலோ நீ பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னிடத்தில் ஆசை ஆசையாக பேச வந்திருக்கிறேன் என்ற உடனேயே என் குழந்தைக்கு புரிய வேண்டாமா? அப்பன் ஏதோ ஒரு மகிழ்ச்சியைத்தான் நமக்கு கொண்டு வந்திருக்கிறார், ஏதோ ஒரு வெற்றியைத்தான் நமக்கு பரிசாக கொடுக்க நினைக்கிறார் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆபத்தான செய்திகளும் ஆபத்தான விஷயங்களும் நம்மை தேடி வந்த பொழுதெல்லாம் அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ நடக்கிறது என்று சொல்லி சில நேரங்களில் பதற்றமடைந்து, சில நேரங்களில் கண்டு கொள்ளாமல், சில நேரங்களில் அதிகமாக மனதை செலுத்தி நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்ததை எல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் கண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனது நிலையானதாக இருக்கவில்லை. அதனால் இன்று உனக்கு உன் அப்பன் அசுர வெற்றியை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இனியாவது இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன் அப்பன் கருப்பன் உனக்காக என்றும் துணை வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிரந்தரமாக உனக்கு நடக்கப் போகிறது. ஏனென்றால் கருப்பன் உன்னை கண்டு கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை நான் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் குழந்தை அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் கண்டு அப்பன் கருப்பன் நானும் கண் கலங்கி போகின்றேன். இனியும் என் பிள்ளையின் வாழ்க்கை இப்படியே இருக்கும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டே இருப்பாய். மிகுந்த மன கஷ்டத்திற்குள் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருப்பாய். என் பிள்ளையே, சோதனைகள் வாழ்க்கையில் வரலாம், அது வந்து வந்து போகலாம். ஆனால் எப்பவுமே சோதனைகள் மட்டுமே ஒருவருக்கு நிரந்தரமாக இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கை முழுமைக்குமே சோதனைகள் மட்டுமே இருக்கிறது என்று ஒருபோதும் நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்து விடக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலும், ஏது வேண்டும் என்று நீ நினைத்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக உணர வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்கவில்லை என்று நீ எண்ணினாயல்லவா? அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்று நீ வருத்தப்படுகின்ற நேரத்தில் எல்லாம் என் குழந்தை ஒன்றை மட்டும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் ஒரு விஷயத்தை உணர்த்துகிறார்கள். அவர்களை யாரென்று உனக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால், இப்பொழுதாவது இவர்களை பற்றிய அத்தனை விஷயங்களும் உனக்கு தெரிய வந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமைப்பட வேண்டும். இப்பொழுதாவது இவர்களை பற்றிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளில் கருப்பன் உன்னை காணும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவில் துன்பப்படுத்துகிறது என்பதனை நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எந்த நிலையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று உன் அப்பன் நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். சரியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா உண்மைகளையும் சரியாக ஏற்றுக்கொள்ள உனக்கு அனுமதி கொடுக்கிறதல்லவா? நிலை தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். உனக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் வெளிப்படுத்தி நீ எந்த நேரத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதனையும் உனக்கு நான் சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனியாவது இதற்கெல்லாம் என் குழந்தை கண் கலங்கி நிற்காதே. இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ எதற்கெடுத்தாலும் வருத்தப்பட்டு நிற்காதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை காண வேண்டும். என் குழந்தையே, எல்லோரையும் சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்ற அவசியம் ஒருபோதும் இங்கு யாருக்கும் கிடையாது. அவரவர்களுக்கு மனதில் என்ன தோன்றுகிறதோ அந்த வாழ்க்கையை நல்லபடியாக இங்கு ஒவ்வொருவரும் வாழ்ந்துவிட்டு சென்று விட வேண்டும். வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அதனை தொலைத்து விட்டோமானால் மீண்டும் கிடைக்காத ஒரு விஷயம். நீ எவ்வளவுதான் திரும்பி பார்த்தாலும் இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்களில் இந்த கருப்பன் உனக்கு கொடுத்திட்ட எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தியதை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. கருப்பனுக்கு தேவையெல்லாம் என் பிள்ளையின் சந்தோஷம். இந்த கருப்பனுக்கு வேண்டியது எல்லாம் என் பிள்ளையின் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். அதையே என்னாலும் நான் முழுமையாக பார்க்க நினைக்கின்றேன். அதையே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் முழுமையாக நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். என் குழந்தை, எல்லா விதங்களிலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற போராட்டங்களை சகித்து கொண்டு நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். சகித்து கொள்வது என்பது என்ன தெரியுமா? நீ போராடுகின்ற போராட்டத்தில் உனக்கு தடங்கல்கள் வந்தால் அதை சகித்து கொண்டு முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லோரையும் வேண்டும் என்று சகித்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபொழுதும் கிடையாது. உன்னை சுற்றி வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களும் பல நல்ல திருப்பங்களும் எந்த நேரமும் நடந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, இந்த நிலையை தாண்டி உனக்கு என்னாலும் துன்பங்கள் மட்டுமே வருகிறது என்று சொல்லி கண்கலங்கி நின்ற பொழுது இந்த கருப்பன் உனக்கு என்ன சொன்னேன் என்று நினைவிருக்கிறதா? அப்பன் உன் முன்னால் இன்று உன் வாழ்க்கையை மாற்றித் தருகிறேன் என்கின்ற உத்திரவாதத்தினை கொடுத்திருந்தேன் அல்லவா? அந்த உத்திரவாதத்தின்படி இன்று உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கே உனக்கானதாக மாற்றிக் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்க கூடாது. என் பிள்ளையே, உன்னை காயப்படுத்துகின்ற மனது கொண்டவர்கள், உன் கண்ணீரை கண்டு கலங்காத மனது கொண்டவர்கள், என்ன நடந்தாலும் அதை எல்லாம் பெரிதாக எண்ணாத இந்த மனது கொண்டவர்கள், இவர்களை எல்லாம் சமாளித்து நீ எப்பொழுதும் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. எப்பொழுதும் இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் நல்லபடியான மாற்றத்தை உனக்கு நிறைவாக தரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். நம்மை தேடி தேடி வந்து இன்னல்களை கொடுக்கின்ற இவர்களோடுதான் இந்த வாழ்க்கையை நீ சகித்து கொள்ள வேண்டும் என்றால் நீ தனியாகவே இருந்துவிட்டு போய்விடலாம் என்பதனை மறந்து விடாதே. தனிமை பல அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். இதுவரையிலும் நீ தொலைத்த உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுக்கும். உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று எந்த நேரமும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நிலையை எல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சிக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் கிடைத்தே தீரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தோஷமான நேரங்கள் இங்கு உனக்கு எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக நீ அனுபவிக்கப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தினாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்கிறாயா என்று சற்று சிந்தித்துப்பார். என் தங்கமே, கருப்பனுக்கு ஆசைகள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த கருப்பன் நினைப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு நடத்தி தர வேண்டும். அதற்கு என் பிள்ளையினுடைய மனநிலை எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி என் குழந்தை ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காது.
வாழ்க்கை ஒரு விதமான சூழ்நிலைகளை சில நேரங்களில் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இதுதான் வாழ்க்கையா, இதை எப்படி நாம் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். அப்படியெல்லாம் உருவாக்கி கொடுக்கின்ற நேரங்களில் நீ சற்று கவனமாக இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையானது ஒரு சேர ஒட்டு மொத்தமாக உனக்கான நல்ல பாதைகளை எல்லாம் காண்பித்து கொடுத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. அப்படி ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு யாராலும் அந்த அன்பினை அவரிடத்திலிருந்து பிரிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட அன்பு கொண்ட கருப்பன் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைத்த இவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த நிலையை புரிந்து நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, சூழ்நிலைகளை எல்லாம் இங்கு யாரும் அவர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது, உன்னை யாரென்றே கண்டு கொள்ளாத பொழுது, உன்னை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லாத பொழுது, என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் கலங்காதே. இவர்களுக்கு மத்தியில் நீ யார் என்று நிரூபிக்க வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் உன்னை யார் என்று நிச்சயமாக நீ நிரூபித்து காட்ட வேண்டும். அதை மட்டும் என் குழந்தை நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்னாலும் பேரதிர்ஷ்டத்தை உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு நீ வந்துவிட்ட பிறகு இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள். இனி எந்த நிலையிலும் உனக்கான பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் உன்னை தயார்படுத்திக் கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமுமே இனி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கிறேன். உனக்கான ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் தருகிறேன். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.